ஒரு நாள் சாயங்கால வேளையில அப்பாவும் மகனும் வீட்டுக்கு போகிறதுக்காக நடந்து வராங்க. அந்த பையனோட கையில அவனோட மார்க் ஷீட் டைட்டா பிடிச்சிட்டு இருக்கான்.
அப்பா, நான் முதல் ரேங்க் வாங்கியிருக்கேன்.
என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும், நீ எப்பவும் சூப்பர்டா. மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒரு வயசான மாயாஜால பாட்டி சைலண்டா அவங்களையே பார்த்துட்டு இருந்தாங்க. ம், இந்த பையன் கண்டிப்பா பணக்காரன் ஆக முடியாது அவன் வாழ்க்கையில. அப்பா அதை கேட்டதும் உறைஞ்சு போயிட்டாரு. மெதுவா அவரோட முகத்துல இருந்த புன்னகையும் சுருங்கிடுச்சு. அப்பா மகனோட கைய இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு அமைதியா போயிட்டாங்க. மறுநாள் விடிந்ததும் அந்த பையனோட அப்பா அவரோட நண்பர்களோட வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. திடீர்னு அந்த வயதான மாயாஜால பாட்டி அவர் முன்னாடி வந்து, உன்னோட மகன் ரொம்ப முட்டாள் அப்படின்னு அந்த பாட்டி சொன்னாங்க. அதை கேட்டதும் இந்த அப்பா ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாரு. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு அவங்க அப்பா கேட்டாரு. அதுக்கு அந்த மாயாஜால பாட்டி இந்த மாதிரி சொன்னாங்க. நான் உன் மகனை பாக்குறப்பெல்லாம் அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். அது என்னன்னா, ஒரு கையில தங்க காசும் காமிச்சு இன்னொரு கையில வெள்ளி காசு, கூடவே ஒரு அரிசி பை, இது ரெண்டுத்துல எது விலை உயர்ந்ததுன்னு கேட்டேன். அதுக்கு அவன் வெள்ளி காசு தான் சொன்னான். இவ்வளவு முட்டாளா இருக்கிறான் அவன் பையன், அவனுக்கு நல்ல அறிவுரை சொல்லி அறிவாளியா ஆக்கு. அவர் கூட இருந்த நண்பர்கள் எல்லாம் அவரோட பையனை நினைச்சு சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது அவருக்கு ரொம்பவே அசிங்கமாயிடுச்சு. அன்னைக்கு சாயந்தரம் அவர் வீட்டுக்கு போனதும் அவர் மனசு சரியில்லை. அவரோட பையனை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு கேட்டாரு, கண்ணா, தங்க காசு பெருசா வெள்ளி காசு பெருசா? அதுக்கு அந்த பையன் சொன்னா,
தங்க காசுகள் தான் விலை உயர்ந்தது.
இப்ப சரியா சொல்ற, அப்புறம் எதுக்கு நீ அந்த பாட்டி கிட்ட தப்பா சொன்ன?
அப்பா, நம்ம ரொம்ப ஏழ்மையா இருக்கிறோம்ல, தினமும் சாப்பாடுக்கே கஷ்டப்படுறோம். அந்த மாயாஜால பாட்டி என்னை பாக்குறப்பெல்லாம் ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த கையில தங்க காசும் இந்த கையில வெள்ளி காசும் அது கூடவே அரிசியும் வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு தடவையும் வெள்ளி காசும் அரிசியும் தான் விலை உயர்ந்ததுன்னு சொல்லுவேன். அந்த மாயாஜால பாட்டி அதை என்கிட்ட கொடுத்துருவாங்க. ஒரு ஒரு முறையும் வெள்ளி காசை கொண்டு வந்து பெட்டியில சேமிச்சு வச்சிருக்க அரிசிய கொண்டு வந்து நம்ம அரிசி பானையில கொட்டிடுவேன். தங்க காசை தான் விலை உயர்ந்ததுன்னு சொல்லியிருந்தேன்னா அவங்க கொடுக்கறத நிறுத்திருப்பாங்க. நான் முட்டாள் இல்லப்பா, நான் குடும்ப சூழ்நிலைக்காக தான்ப்பா அப்படி பண்ணேன்.
அப்பா மகனை கட்டி அணைச்சுக்கிட்டு கண்ணீரில் மிதந்தாரு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? சில நேரங்களில் அறிவாளியாக காட்டுறதை விட நம்மை சார்ந்தவர்களுக்காக முட்டாளாக இருப்பது ஒன்றும் தவறில்லை.